திருத்த சட்டவ மசோதாவை நிறைவேற்றுவதற்கு பாஜக அரசு தெரிகிறது அதற்கென அமைக்கப்பட்ட நாடாளுமன்றத்தின் நடவடிக்கை குழு எதிர்கட்சிகளை சார்ந்தவர்களின் கருத்துக்களை ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை என்பதை விட அவர்களை எல்லாம் வெளியேற்றிவிட்டு ஒரு சார்பான நிலைப்பாட்டை கூட்டுக்குழு எடுத்திருக்கிறது அதன் அடிப்படையில் சத்து திருத்த சட்ட மசோதாவை மீண்டும் அவையை அறிமுகப்படுத்தி அதை நிறைவேற்ற ராஜாக்காரது பயிற்சி மீண்டும் எதிர்க்கட்சிகளின் சார்பில் எங்கள் உறுப்பை பதிவு செய்யோம் இந்த சட்டம் நிறைவேற்ற முடியானால் சிறுபான்மை மக்களுக்கு எதிரான மிக மோசமான ஒரு தாக்குதலாக அமையும் பாஜக அரசு இஸ்லாமியர் உள்ளிட்ட சிறுபான்மையினருக்கு எதிரான நடவடிக்கைகள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக நிறைவேற்று வருகிறது நடைமுறைப்படுத்தி வருகிறது இந்த நாட்டின் ஒருமைப்பாட்டுக்கு ஒற்றுமைக்கு எதிராக கோயின் தவலையை விடுவித்து சார்பில் பதிவு செய்தார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சியில் வட இந்தியாவில் ஏதாவது ஒரு மாநிலத்திலே வரும் என்கிற ார் தமிழ்நாட்டில் அதற்கான வாய்ப்பே இல்லை என்பது அவருக்கே தெரியும் இன்னும் எதிர்கட்சிகள் தமிழ்நாட்டில் உறுதியான எந்த நிலைப்பாட்டையும் எடுக்க முடியாமல் தடுமாறிக்கொண்டிரு அதிமுகவும் இன்னும் ஒரு அணியை உருவாக்கவில்லை பாஜகவும் ஒரு அணியை உருவாக்க முடியவில்லை புதிதாக கட்சி தொடங்கி இருக்கிற விஜய் அவர்களும் உறுதி உறுதியான நிலைப்பாட்டை எடுப்பதாக தெரியவில்லை அண்மையிட முதல் பொதுப்பு கூட்டத்தில் அவர் பேசியது அதிமுகவோ பாஜகவோ இரண்டாவது பெரிய கட்சியாக இருக்க முடியாது நான் தான் இரண்டாவது பெரிய கட்சி என்று கிளைம் செய்திருக்கிறார் ஆக பாஜக அதிமுக பாஜக ஆகிய மூன்று கட்சிகளுக்கு செய்கிற இரண்டாவது கட்சி யார் என்பதை தான் இப்போது தமிழ்நாட்டில் சூழலில் தேசிய ஜனநாயக முன்னணி ஆட்சி அமைக்கும் என்பது ஆகியது மகாராஷ்டிரா மாநிலத்தை வடமாநிலத்தோடு நாம் பார்க்க முடியும் அதுவும் தென்னிந்தியா வந்தால் இருக்கிறது இந்த உணர்வு இப்போதுதான் தமிழ்நாட்டை தாண்டி பலருக்கும் உருவாகி வருகிறது இந்தி திணிப்பை அவர்கள் ஒரு எதிரான நடவடிக்கையாக பார்க்காமலேயே இருந்திருக்கார்கள் அதனால் வட இந்திய மாநிலங்களில் பூர்வீக குடிமக்கள் பேசிய பல மொழிகள் அழிந்து செய்திருக்கின்றன அந்த மாநிலங்களிலே கூட ராஜஸ்தான் மத்திய பிரதேஷ் உத்தரப்பிரதேஷ் போன்ற மாநிலங்களிலும் கூட தங்களின் தாய்மொழி இந்தியால் அழிக்கப்பட்டிருக்கிறது என்று சட்டமன்றத்திலேயே பேசக்கூடிய அளவுக்கு இப்போது மாற்றம் செய்திருக்கின்றது இதற்கெல்லாம் தமிழ்நாடு தான் ஒரு முன்னோடி மாநிலமாக மாநிலம் ஆகியிருக்கிறவர்கள் அந்த மாநிலங்களில் உள்ள மக்கள் உரியப்படைந்திருக்கிறார் திமுக தலைமையிலான கூட்டணியில உறுதியா இருக்கிறேன்னு சொல்றீங்க பிசிகாவினுடைய நீண்ட கால கோரிக்கை என்னன்னா ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிந்ததுக்கு பிறகு திமுகவுடன் தொடர்ந்து நீங்க பயணித்தால் உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படுமா நீண்ட காலம் இருக்கிறது ஒன்பது மாத காலமும் தான் இருக்குது ஒன்பது மாத காலம்தான் இருக்கு தேர்தலுக்கு ஒன்பது மாத காலம் இருக்கு தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு கூட்டணி ஆட்சி முறை அமைந்து கணிவு அது எல்லாம் வந்து அதற்கான சூழ்நிலை அமையல திராவிட கட்சிகளில் குறிப்பாக திமுக அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகளில் ஒரு கட்சி இன்னும் பலவீனப்படுகிற போதுதான் இந்த கோரிக்கை வலுவாகும் திமுக கூட்டணி ஏறக்குறைய ஒன்பது ஆண்டு காலமாக ஒரே கூட்டணி வலுவாக இருக்கிறது ஆனால் அதிமுக கூட்டணியோ பிஜேபி கூட்டணியோ வந்து ஒரு வலுவில்லாமல் இருக்கிறதுக்கு சரியான தலைமை இல்லாததான் காரணம் நடக்குது தலைமைங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தான் ஆனால் வந்து பொருந்தா கூட்டணி பிஜேபியும் அதிமுகவும் அரசியலுக்காக வலிந்து உருவாக்கப்படுகிற கூட்டணியை தவிர கொள்கை அடிப்படையில் பொருந்தா கூட்டணி அதனால் அவர்களால் தொடர்ந்து பயணிக்க முடியவில்லை திமுக கூட்டணியில் கட்சிகளுக்கு நடவடிக்கைகளில் முரண்பாடுகள் இருக்கலாம் அவ்வப்போது கருத்து உரசல்கள் இருக்கலாம் ஆனால் அடிப்படையான கொள்கைகளில் அனைவருக்கும் ஒருமித்த பார்வை இருக்கிறது ஒரே நேர்கூட்டில் இருக்கிறோம் ஆகவே இந்த கூட்டணியில் ஒரு வலு இருப்பதை உறுதிப்பாடு இருப்பதை நம்மால் காண முடிகிறது அஇஅதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் மற்ற கட்சி இருக்கும் இடையிலே இருக்கிற கூட்டணி அடிப்படையிலேயே கொள்கை பொருந்தாக கூறப்படுகிறது பிரதமர் நரேந்திர மோடி ஆறாம் தேதி வர்றாரு காங்கிரஸ் கட்சி கருப்பு கோடி